அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்கும் கைதான ஞானசேகரன் குறிப்பிட்ட அந்த சார் யார் என்று கேள்வி எழுப்பியும் அதிமுக சார்பில் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. மதுரையில் நடைபெறும் ஆர்ப்பாட்டம் குறித்த தகவல்களை நமது செய்தியாளர் தங்கதுரை வழங்க கேட்கலாம். தங்கதுரை, விவரங்களை வழங்கலாம்.
சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் பயிலும் பத்தொன்பது வயது மாணவிக்கு பாலியல் ரீதியான துன்புறுத்தல் மற்றும் பாலியல் பலாத்காரம் என்பது நடைபெற்றது. தமிழ்நாடு முழுவதிலும் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதற்கு அதிமுக, பாஜக தலைவர் Annamalai உள்ளிட்ட பல்வேறு கட்சியைச் சேர்ந்த தலைவர்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்தார்கள். காவல்துறையினர் தரப்பில் ஒருவர் தான் குற்றவாளி என்று சொல்லியது மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாகிறது. ஞானசேகரன் தொலைபேசியில் சார் என பேசிய வார்த்தை தற்பொழுது மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக மாறியுள்ளது. யார் அந்த சார் என்று அதிமுகவினர் நேற்று சென்னையில் மிகப்பெரிய அளவில் போராட்டத்தையும் நடத்தியிருந்தனர். தற்பொழுது தமிழ்நாடு முழுவதிலும் பல்வேறு இடங்களில் அதிமுக சார்பில் போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. மதுரையில் குறிப்பாக பார்க்கும் பொழுது மதுரை செல்லூர் அறுபது அடி சாலையில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் கே ராஜு தலைமையில் இந்த கண்டன போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. அனுமதி, அதாவது காவல்துறையினரின் அனுமதியை மீறி இந்த போராட்டம் என்பது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இதில் முன்னாள் அமைச்சர் பங்கேற்று கண்டன முழக்கங்களை தொண்டர்களுடன் இணைந்து எழுப்பி வருகிறார். அதிமுக திமுக ஆட்சியில் பல்வேறு பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்து வருவதாகவும், மாணவிகள், பள்ளி மாணவிகள், கல்லூரி மாணவிகள் முறையாக நிம்மதியாக பள்ளிக்கு சென்றுவிட முடியாத சூழல் என்பது இருக்கிறது. திமுக அரசு விடியலை தருவோம் என்ற ஆட்சிக்கு வந்து தற்பொழுது விடியாத அரசாக இருப்பதாகவும், சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு இருப்பதன் காரணமாக மக்கள் ஒரு அச்சத்துடனே இருக்க வேண்டிய சூழல் இருப்பதாகவும், குறிப்பாக பெண்களுக்கு எதிரான வன்முறை என்பது தொடர்ச்சியாக சமீபத்தில் அதிகரித்திருக்கிறது. எனவே இதனை கண்டிக்கும் விதமாக இந்த போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. முன்னாள் அமைச்சர் இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார். அனுமதி காவல்துறை என்பது அனுமதி மறுத்திருக்கிறார்கள். எனவே இந்த போராட்டம் என்பது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. எந்த நேரத்திலும் காவல்துறையினர் முன்னாள் அமைச்சர் உள்ளிட்ட அதிமுகவினர் கைது செய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது. எனவே இதன் காரணமாக காவல்துறை வாகனங்கள் மற்றும் முப்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் துணை ஆணையர் துணை ஆணையர் தலைமையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். தற்பொழுது பேச்சுவார்த்தை, அதாவது இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் முடிந்த பிறகு பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை கைது செய்வதற்காக வாய்ப்பு இருக்கிறது அல்லது தள்ளுமுள்ளு ஏற்பட்டு கைதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தங்கதுரை.